என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன்.
இந்த serial எல்லாம் நம்மளால மறக்கவே முடியாதுங்க.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே.
இப்போ வரைக்குமே ரசிகர்கள்லாம் இந்த சீரியலோட டைட்டில் சாங்ஸை தன்னுடைய ஃபேவரட்டாக வச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி 90s கிட்ஸோட ஃபேவரட் சீரியல் டைட்டில் சாங்ஸை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற serial மெட்டி ஒலி.
ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சீரியலை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த serial 2002 ஸ்டார்ட் பண்ணி 2005 வரைக்கும் ஓடுச்சுங்க. மொத்தமாக 811 எபிசோடு ஓடி இருக்கு. இந்த சீரியலோட டைட்டில் சாங்கை தீனா மியூசிக் பண்ணி வைரமுத்து வரிகளில் வந்த இந்த சாங்கை இப்போ வரைக்குமே யாருமே மறக்க மாட்டாங்க.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து.
அடுத்ததாக பார்க்க போகிற serial கோலங்கள். இது ஒரு மிகப்பெரிய serial. இந்த தொடர் வந்து 2003 ஆரம்பிச்சு 2009 வரைக்கும் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1533 எபிசோடு ஓடி இருக்குங்க. இந்த சீரியலோட டைட்டில் சாங்கை டி இமான் மியூசிக் பண்ணி ஹரிணி பாடியிருக்காங்க.
பெண்ணே எழுது புது கோலம் எழுது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற serial காதலிக்க நேரமில்லை. இந்த serial வந்து 2007 தொடங்கி 2008 வரைக்கும் ஓடி இருக்குங்க. மொத்தம் 155 எபிசோடு ஓடி இருக்கு. இந்த சீரியலோட டைட்டில் சாங்கை விஜய் ஆண்டனி மியூசிக் பண்ணி சங்கீதா பாடியிருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த சாங்கை தன்னுடைய ஃபோன் ரிங்டோனாக வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
செல்லரிக்கும் தனிமையில் செத்து விடும் முன் செய்தி அனுப்பு.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற serial சித்தி. இந்த serial வந்து 1999 ஆரம்பிச்சு 2001 வரைக்கும் ஓடி இருக்கு. மொத்தம் 467 எபிசோடு ஓடி இருக்கு. இந்த சீரியலோட டைட்டில் சாங்கி தீனா மியூசிக் பண்ணி வைரமுத்து எழுதியிருக்காரு.
கண்ணின் மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற serial வாழ்க்கை. இந்த சீரியலோட டைட்டில் சாங்கை தீனா மியூசிக்ல வைரமுத்து வரிகளில் சங்கர் மகாதேவன் பாடியிருக்காங்க.
வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
அடுத்த serial நிம்மதி உங்கள் சாய்ஸ். இந்த சீரியலோட பாட்டை நம்மளால மறக்கவே முடியாதுங்க. வைரமுத்து வரிகளில் எஸ்பிபி சாரும் சித்ராமாவும் சேர்ந்து பண்ண இந்த டைட்டில் சாங்.
நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ்.
இன்பமும் துன்ப.
அடுத்ததான் எல்லாத்துக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான இந்த my dear பூதம் serial. இந்த serial வந்து 2004 ஆரம்பிச்சு 2007 வரைக்கும் ஓடி இருக்குங்க. கிட்டத்தட்ட 914 எபிசோடு ஓடி இருக்கு. இந்த சீரியலோட டைட்டில் சாங்கை பால்ராஜ் எழுதி திப்பு பாடியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற serial ஜி பூம்பா. இந்த சீரியலை யாருனாலுமே மறக்க முடியாதுங்க. அவ்வளோ ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டான சீரியல்னே சொல்லலாம். அதுலேயும் இந்த சீரியலில் வர இந்த ஜி பூம்பா பென்சிலை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த சீரியலில் இந்த பென்சிலை காட்டினதுக்கப்புறம் அப்போல்லாம் நிறைய கடைகளில் இந்த பென்சிலை விற்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த
நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் இந்த பென்சிலை வாங்கி யூஸ் பண்ணாத ஆளே இருக்க மாட்டாங்க. video பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு தட்டியாவது ஜி பூம்பா பென்சில் வாங்கி யூஸ் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க டைட்டில் சாங்கை பற்றி பார்க்கலாம். இந்த சீரியலோட டைட்டில் சாங்கை தீனா மியூசிக் பண்ணி அவரே பாடியிருப்பாருங்க. இந்த பாட்டை யாருனாலையுமே மறக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் serial டைட்டில் சாங்கை கமெண்ட்ல சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.